பெரும்பாலும் உங்களிடம் மெடிக்கல் இன்சூரன்ஸ் பாலிசி நான் வச்சிருக்கிறேன், டாக்டர் என்னை காப்பாற்றிடுவார். இது சரியான எண்ணம் தானா? இறைவனுக்கு பொருத்தமான எண்ணம் தானா? உங்களை பாதுகாப்பவன் உங்களை படைத்தவனா, அல்லது உங்களை துண்டு துண்டாக வெட்டி கூறு போடுவானே அவன் உங்களை பாதுகாப்பான் என்று நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள்? எப்படி நீங்கள் அறுவை சிகிச்சைக்கு சம்மதிக்கின்றீர்கள்? உடலிலிருந்து ஒரு பாகம் வெட்டி எடுக்கப்பட்டு விட்டது, நான் சுகமடைந்து விட்டேன் என்று நீங்கள் இருக்கின்றீர்களே. ஒரு தைராய்டு, ஒரு டான்சில்ஸ், ஒரு வயிற்று வலியின் காரணமாக இரைப்பையை வெட்டி விடுவது, குடலில் ஒரு புண் காரணமாக குடலை வெட்டி விடுவது, சுகமாக்கி விட்டேன், பிறகு வளர்ந்து விட்டது, பரவி விட்டது, இனி ஒன்றும் செய்ய முடியாது. ஒவ்வொரு ஆபரேஷனிலும் உங்களுடைய தீமைகள், உங்களுடைய உடற்கூறுகளில் ஏற்படக்கூடிய கேடுகள் உடல் எங்கும் பரவிவிட்டது என்பதை நீங்கள் அறிய வேண்டும். கேன்சர் மட்டும் கிடையாது, புற்றுநோயின் மீது நீங்கள் கத்தியை வைத்த பிறகு அது பரவிவிடும். ஒரு பயாப்சி டெஸ்ட் எடுக்கிறதுக்காக சதையை கிள்ளி எடுத்தாலும் சரி, அந்த புற்றுநோய் அப்பொழுதுதான் பரவ செய்யப்படுகிறது. எனவே நீங்கள் அறிய வேண்டும், ஒரு வியாதி உடலில் ஏற்பட்டால் அது உடல் மொத்தத்தையும் பாதிக்கிறது. ஒரு சிறு கொப்பளம் இங்கு என்னுடைய விரல் நுனியில் ஏற்பட்டுவிட்டால், உடலினுடைய கடைசி பகுதியில் விரல் நுனியில் ஏற்பட்டுவிட்டால் அது இருதயத்தை பாதிக்கிறது. இருதய இயக்கம், அதனுடைய இரத்த ஓட்டமும் உயிரோட்டமும் தலை முதல் கால் வரை உடல் எங்கும் வியாபிக்கிறது. ஒரு சிறு வியாதி உடல் மொத்தத்தையும் பாதிக்கிறது என்பதை நீங்கள் அறிய வேண்டும். எனவே இந்த விரலை வெட்டிவிட்டால் சரியாகிவிடும், ஒருபோதும் இல்லை. பொறுமை என்ற ஒன்று இல்லை. படிப்படியாக உங்களுடைய கஷ்டங்கள் அதிகமாகிக் கொண்டிருக்கின்றன. மனிதனை நம்பக்கூடாது. சுகமடைய வேண்டும் என்ற ஒன்று போய் உங்களுடைய உறுப்புகளை நீக்கிவிட்டால் நீங்கள் அதிலிருந்து விடுதலை பெற்று விடலாமே என்று கூறக்கூடிய ஷைத்தானை நீங்கள் பின்பற்றினீர்கள். அறுவை சிகிச்சை என்பது உங்களுக்கு நிரந்தர தீர்வு என்று இன்றும் நீங்கள் எண்ணிக்கொண்டிருக்கின்றீர்கள். ஆமாவா இல்லையா? சொந்த புத்தி, அழகான உணர்வுகள், நியாயமான தீர்வுகள் எதுவுமே நமக்கு இல்லை. ஒரு பிரச்சனை இருக்கிறது, வெட்டிட்டா சரியா போயிடுச்சு நினைக்கிறீங்களா இல்லையா? அப்போ அந்த உறுப்பு வச்சது எதுக்காக, படைக்கப்பட்டது எதுக்காக? உங்களை அறியாத ஒரு நன்மைகள் அதிலிருந்து இருக்கின்றன. வீணுக்காக எந்த ஒன்றும் படைக்கப்படவில்லை. இந்த ஒரு சுகம் உங்களுக்கு வேண்டும். மனதின் சுகம் என்னவென்றால், இறைவன் எந்த ஒரு அமைப்பையும் என்னுடைய உடலில் வீணுக்காக படைக்கவில்லை. உடல் உள்ளுறுப்புகள் எந்த ஒன்றும் வீணுக்காக படைக்கப்படவில்லை. குடல் வாழ் தொங்கிக் கொண்டிருக்கின்றது, அதை வெட்டிவிடலாம், அது தேவையில்லை என்று இரண்டு சிறுநீரகங்கள் இருக்கின்றன, ஒன்றை நீக்கிவிடலாம், தேவையில்லை. ஏன் இந்த நிலை நமக்கு?
இறைவன் நாடினால் ஒரே அடியாக உங்களுக்கு வேதனை கொடுத்து உங்களுடைய காரியங்களை முடித்திருக்கலாம். இறைவனுடைய நாட்டம் நிறைய இருக்கிறது. நீங்கள் படிப்படியாக அதிகரித்துக் கொண்டு வரும்பொழுது எந்த ஒரு வழிமுறையும் உங்களுக்கு உதவி செய்ய முடியவில்லை என்பதை நீங்கள் ஆரம்பத்திலே அறிந்து கொள்வதற்காக வேண்டி. நான் ஒரு தொண்டை வலியின் காரணமாக சிரமப்படுகின்றேன். டாக்டர்களை நம்புகிறேன், ஸ்பெஷலிஸ்ட் டாக்டர்களை. அங்கு சென்றேன், சரியாகவில்லை, கொஞ்சம் அதிகமாகிவிட்டது. இது ஒன்று போதாது மனிதர்களை நம்பக்கூடாது என்பதற்கு. உங்களுடைய அவசர புத்தியின் காரணமாக கத்தி அங்கு வேலை செய்கிறது. அவசரக்காரனுக்கு புத்தி மட்டு, புத்தி கெட்டவன் கத்தி எடுப்பான். உங்களுக்கு அவசரத்தின் காரணமாக புத்தியும் கிடையாது, கத்தி ஒண்ணுதான் உங்களுக்கு ஆயுதம். உங்களை நீங்களே குத்திக்கிறீங்களா அல்லது சர்ஜன் வந்து அறுவை சிகிச்சை நிபுணர் வந்து அதை அறுக்கிறாரா? நீங்க இன்வைட் பண்றீங்களா அல்லது அவர் கூப்பிட்டு இருக்கிறாரா? இந்த ஒரு சிறு அளவு கூட நான் யோசிக்க முடியவில்லை. ஊரெல்லாம் கூட்டிக் கொண்டு அதை ஒரு வைத்தியம் என்று எண்ணிக்கொண்டு உங்களுக்கு ஒரு சிறுநீரகம் போதும், இறைவன் ஒரு மடையன், இரண்டு சிறுநீரகங்கள் தேவையில்லாமல் படைத்து விட்டான் என்று கூறக்கூடிய இந்த மனிதர்களை நீங்கள் பின்பற்றுவீர்களானால் உங்களுடைய இருதயத்தில் இரண்டு இறைவன் படைத்தான், ஒன்றை கூட இவர்கள் பாதுகாக்க முடியாது. ஏன்? அறுவை சிகிச்சையை போன்ற ஒரு புத்தி கெட்ட மருத்துவம் கிடையாது, அறிவு கெட்ட மருத்துவம் கிடையாது. ஆகவே புத்தி கெட்டவன் கத்தி எடுப்பான் என்ற அந்த ஒரு உண்மைக்கு நீங்கள் செவி சாய்ப்பீர்களானால் அந்த உண்மையின் பக்கம் நிலைத்திருங்கள். ஷைத்தான் உங்களை கத்தியை கொண்டு தீண்ட மாட்டான். நன்மைகளின் பக்கம் நாம் திரும்ப வேண்டும். எனவே உங்களுடைய இறைவன் பக்கம் திரும்புங்கள், அங்கு உங்களுக்கு வழி இருக்கிறது.